ஒரு நாள் நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். ஒரு வண்டி வருகிறது. அந்த வண்டியில ஒருத்தன், ஒரு இளைஞன் நிற்கிறான். வண்டியில் ஒருத்தன் ஓட்டுறான். திடீரென்று பார்த்தால் இந்த வண்டி ஒழுங்கைக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்தோன்னே திடீரென்று பார்த்தால் கட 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 கடன்ட்டு இந்த நாலு வேலிகளாலையும் இளந்தாரி படிகள் பாஞ்சாங்க. அவங்க அப்போ இளந்தாரி படியில் தெரியும் இல்லை, ஒருத்தன் பெரிய பெரிய ஆட்கள், நாலு நீத்து போட்டு புட்டு தின்னுவான் ஒருத்தன். அப்படிதான் யாழ்ப்பாணம் இருந்தது. இப்போ இல்லை, இப்படி இப்படி சாப்பிட்றான். புட்டு தின்றாண்டா புட்டு தின்னுட்டு படுத்தது இல்லை, அவ்வளவு தின்னுட்டு அவன் வேலை செய்யறதுல இன்னொரு நீத்து பட்டி புட்டு அவனுக்கு தேவை. அப்படித்தான் செய்யறது. முந்தி நீத்து பட்டி நீத்து பட்டியாக தான் குஞ்சு பட்டியில போட்டு கொடுக்குறது புட்டு. அப்படி வாழ்ந்த காலம் இருந்தது. நான் பார்த்தேன். அப்போ அவன் இளந்தாரி எல்லாம் பெரிய சாமி தூக்குவாங்க பாருங்க. சூரன் போருக்கு சாமி தூக்குறதை நான் பார்த்துருக்கேன் ஆனைக்கோட்டையில். என்ன செய்வாங்கடா, முருகனை அந்த சூரனை தூக்கி கொண்டு ஓடி வந்து முருகன் இப்படி முன்னுக்கு நிற்பார். சூரனை தூக்கி கொண்டு, அது சூரனுண்டோ அந்த பெரிய சூரன் தூக்கி கொண்டு ஓடி வந்து அப்படியே முழங்கால் குத்துவாங்க பாருங்க நிலத்துல. அப்படி இளைஞர்கள் இருந்த காலம் யாழ்ப்பாணத்திலே. ஒருத்தன் இந்த வேலியால போயிறான், ஒருத்தன் அந்த வேலியால போயிறான். எனக்கு ஒன்றும் விளங்கல. பாஞ்சவங்க கடகடன்ட்டு இந்த வண்டிலுக்கு போனாங்க. வண்டியில் ஒருத்தன் நின்று கொண்டிருந்தான். அவனை பிடிச்சி சாம்பு சாம்புட்டு சாம்புறாங்க. என்னத்துக்கு அடிக்கிறாங்க எதுன்ட்டு எனக்கு பழைய பகையோ என்னன்னு தெரியல. அப்ப எங்க ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தவர், அவர் வந்துட்டார், ஒரு கிழவன். அவருடைய இல்லைங்கடா இல்லைங்கடாண்டார். அப்ப கிழவன்மார் சொன்னா படிகள் கேட்பாங்க. அவங்க நிப்பாட்டாங்க. என்னத்துக்கு அவனா போட்டு அடிக்கிறீர்கள் என்று கேட்க அவங்க சொன்ன பதில் எனக்கு அப்பதான் யாழ்ப்பாணம் விளங்கிச்சது பாருங்க. அவன் என்ன சொன்னாங்க தெரியுமோ? வண்டியில் நின்று வந்தது ஒரு குற்றமா? வண்டியில் நின்று வர்றார். அப்போ இவன் வண்டி ஒழுங்கைக்குள்ள வந்த அப்புறம் வண்டியில் நின்று வர்றான். நான் நினைச்சேன் கிழவன் பேச போது இவங்களா கிழவன் சொல்லிச்சு, அப்ப இவனுக்கு வெளுக்கத்தான் வேணும், வெளுங்கடா. எனக்கு விளங்க இல்லை. இதே என் வண்டியில் நின்று வர்றது ஒரு குற்றமாண்டால் பிறகுதான் விளங்கிச்சு. இங்க இது எங்கட ஊர், எங்கட ஒழுங்க, கிணத்தடியில எங்கட குமர்கள் நின்று குளிச்சு கொண்டிருக்கும். நீ என்ன வண்டியில் நின்று வர்றது? உனக்கு தெரியாத இந்த ஊர் ஒழுங்கு? வெளுக்கத்தான் வேணும் வெளுங்கடாண்டு. எனக்கு அன்றைக்கு தாண்டா யாழ்ப்பாணம் என்னென்று விளங்கிச்சு. யாழ்ப்பாணம் என்னென்று விளங்கிச்சு. இந்த அளவு கட்டுப்பாடோடு வாழ்ந்த நம் மண் இன்றைக்கு அனாதையாய் செத்து கிடக்கிறது.